அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம யா கனியு யா முக்னி அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக பிதாஅத்திக அன் மஅசியதிக பிஃபதுலிக மன் சிவாக். ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம அஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ثم أنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وأنزل جنودا لم تروها وعذب الذين كفروا وذلك جزاء الكافرين. وقال النبي صلى الله عليه وعلى آله وصحبه وسلم: كل أمر ذي بال لا يبدأ فيه بالحمد لله فهو أقطع. وهو أقطع أي ناقص البركة. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அல்லாஹுவின் அருள், அவனுடைய ரஹ்மத் நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தை உண்மையான வழிமுறையை பின்பற்றக்கூடிய அனைவருக்கும் உண்டாகுவதுடன் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். சாந்தியும் சக்கீனத் என்று சொல்லக்கூடிய சமாதானமும் இருளக சர்தார் சையீதுல் காயினாத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னாரின் குடும்பத்தார்கள், கிளையார்கள், தோழர்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், பெற்றோர்கள், உற்றார் உறவினர், முழு உலக முஸ்லீம் முஸ்லிமாத், மூமினின் மூமினாத், முழு உலக மக்களின் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் கருணையும் கிருபையும் நிலைத்திருக்கட்டுமாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் நிம்மதி நிம்மதி என்று மனிதன் தேடி அலைகின்றான். அவனுக்கு எங்கே நிம்மதி இருக்கின்றது? அவன் சம்பாத்தியத்திலா, மனைவி மக்களிடத்திலா, குடும்பம் லகித்து வாழ்வதிலா, காரு பங்களா சொந்த பொருளாதாரங்கள் மிகைத்திருப்பதா? எந்த துறையில் இவர்களுக்கு சக்கீனத் நிம்மதி என்பது இருக்கும்? இந்த நிம்மதி மனிதர்களிடத்தில் எப்படி அடைய வளைத்து அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை நாம் மறந்தவர்களாக காஃபிலீன்களாக தேடிக்கொண்டு அகம்பாவ வாழ்வில் அடியெடுத்து நாம் முயற்சி செய்து கொண்டிருந்தால் அதில் எத்தகைய பிரதிபலன்கள் பலாபலன்களை நாம் நிச்சயமாக அடைய முடியாது. எந்த இடத்திலே நிம்மதி இருக்கு? அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அலா, மக்களை அறிந்து கொள்ளுங்கள். அலா பி திக்ரில்லாஹி தத்ம இன்னல் குலூப். நிம்மதி என்பது அல்லாஹுவை ஞாபகப்பதன் மூலமாக, அவனை திக்ரு ஃபிக்ரு செய்வதன் மூலமாக, அவனை ஒன்றி இருப்பதன் மூலமாக நாம் நஃப்ஸால் நம்மை தூய்மைப்படுத்தி கல்பால் அவனோடு ஒன்றி இருக்கக்கூடிய நிலையில் அவனிடத்தில் நிம்மதி வரும்.
நிம்மதி பொருளாதாரத்தை கொடுத்து வாங்குவதா, அல்லது ஈடில்லா இணையில்லா உலகத்தை அடைவதற்கு நாம் இந்த உலகத்தில் நிம்மதி இழந்து வாழ்வதா? நிம்மதி என்ற அந்த வார்த்தை இருக்கே, மனிதர்களுக்கு அல்லாஹுவை உள்ளால் உணர்வுடன் உணர்ந்து ரசித்து ருசித்து இன்புற்று அல்லாஹுவை அஞ்சி நடக்க வேண்டும், ரசூலுக்கு வழிபட வேண்டும். அப்பதான் மனிதர்களுக்கு நிம்மதியுடைய தாத்பரியம் விளங்க ஆரம்பித்து அதை தக்க வைப்பதற்குண்டான சேமிப்புகள் மனிதனிடத்தில் கிடைக்கும். இல்லைன்னா கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்ப இந்த நிம்மதி என்பது, மனோ அமைதி என்பது மனிதன் உலகத்திலே தேடி அலைகின்றான். வணக்கத்திலே இருக்கின்றதா, சம்பாத்தியத்தை இருக்கின்றதா, உறவிலே இருக்கின்றதா, அல்லது ஏனைய நிலைகளை போன்று அவரவர்கள் ஹாயாக செய்கின்ற தவறுகளை செய்து கொண்டு அதிலே நிம்மதி இருக்கின்றதா, அல்லது உல்லாச பயணங்களில் ஹனிமூன் செல்வதில் எல்லா துறையிலையுமே நிம்மதி இருக்கின்றதா? எங்கே நிம்மதி இருக்கின்று சென்று அலைகின்றார்களோ அங்கேயெல்லாம் மரணமும் மரண படுக்கையும் தான் மனிதனுக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. அழிவும் அழிவின் விளிம்பிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ நிம்மதி என்பது நம்முடைய கல்வை பரிசுத்தப்படுத்தி அல்லாஹுவை அல்லாஹ்வாக ஏற்றுக்கொண்டு அவன் எந்த கட்டளையை நமக்கு வாழ வைத்தானோ அந்த வாழ வைக்கக்கூடிய அந்த கட்டளைகளிலே நாம் நிரந்தரமானவர்களாக நிரந்தர நிலைகளை கொண்டு நாம் அவன் சொன்ன பிரகாரம் ஆய்வு பண்ணி குற்றத்தை களைந்து வாழ்வதுதான் நமக்கு சாலச் சிறந்தது. மனிதனுடைய உலக வழிபாட்டிலே, வணக்க வழிபாடுகளிலே மனிதனுக்கு முதல் முதலாவதாக வந்த வணக்கம் தூய்மை. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லா தையிபா பிஹக்கி லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா. இரண்டாவது ஷஹாதத், மூன்றாவது தம்ஜீத், நாலாவது தௌஹீத், ஐந்தாவது ரத்துல் குஃபுர். இந்த ஐந்தையும் ஒருங்கிணைத்து அது அதனுடைய தாத்பரியத்தின் கீழ் சென்று நாம் விளக்கம் தெரிந்து கலைந்து கலைவோமேயானால் அங்கே இத்மே நான் என்று சொல்லக்கூடிய இத்மே நானுக்கு பிறகு அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப் என்ற அந்த அவகாச நிலை மனிதர்களுக்கு ஏற்படும். அந்த அவகாச நிலை மனிதர்களுக்கு ஏற்பட்டவுடன் அவன் அமல் செய்ய ஆரம்பிக்கிறான். அதில் அல்லாஹ் ஒரு விதமான நிம்மதியை தர்றான். அந்த நிம்மதிகளில் கல்பு அமைதியில் சக்கீனத் என்று சொல்லக்கூடிய தாத்பரிய ஒரு பூஞ்சோலையை இந்த மனிதன் பார்க்க முடியும். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான் நமக்கு? அலா பிதிக்ரில்லாஹி தத்ம இன்னல் குலூப். ஒரு இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அலா பிதிக்ரில்லாஹி தத்ம இன்னல் குலூப். இன்னும் ஒரு இடத்துல இன்னல்லாஹ யஅமுருக்கும் பில் அதுல் வல் இஹ்சான் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், சும்மா அன்சலல்லாஹு சக்கீனத்தஹு. பிறகு அல்லாஹ் மனிதர்களுக்கு இந்த நிம்மதி எப்படி கொடுக்குறான்? அலா ரசூலிஹி, ரசூல்மார்களுக்கும் பிரஜைகளுக்கும் அல்லாஹ் எப்படி நிம்மதி தர்றான்? ரசூலுக்கும் மூமினுக்கும் எப்படி அல்லாஹ் நிம்மதி தர்றான்? அந்த நிம்மதி அல்லாஹ்வால் நேரடியாக வழங்கப்படுபவை. வ அன்சல ஜுனூதன் லம் தரவுஹா. அல்லாஹ் மூமினுக்கும் ரசூல்மார்களுடைய கூட்டத்திற்கு மத்தியிலே ஒரு கூட்டத்தை இறக்குவார். வ அஸபல்லதீன கஃபரு. அல்லாஹுவை நிராகரித்து மூமினுக்கும் நபிமார்களுக்கும் கொடுக்கக்கூடிய தொல்லை கொடுக்கக்கூடியவர்களுக்கு அதாபு செய்வான். தாலிக்க ஜஸாஉல் காஃபிரீன். இறை மறுப்பவர்களுடைய கூலி இந்த தண்டனை வழங்குவதுதான். அப்போ ஒவ்வொரு ரசூல்மார்களுக்கும் ஒவ்வொரு மூமினுக்கும் அல்லாஹுடைய பேரருள் உதவி அவர்களை சூழ்ந்திருக்கு. வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் முஹீத். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நிம்மதி காசின் மூலமாக, குடும்பத்தின் மூலமாக, ஏனைய நிலைகளின் மூலமாக அடைய முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் நாம சிந்திக்கணும். வஸ்தஈனு பிஸ்ஸப்ர் வஸ்ஸலா. அல்லாஹ்விடத்தை நீங்க உதவி தேடுவது எப்படி இருக்கணும்? வஸ்தஈனு பிஸ்ஸப்ர், பொறுமையோடு இருக்கணும். அல்லாஹ்விடத்தை உதவி தேடுறது எப்படி இருக்கணும்? பொறுமையோடு இருக்கணும். இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவி தேடுவது பொறுமையுடன், தொழுகையுடன், பொறுமையோடு தொழுது தொழுது விட்டு அந்த தொழுகையின் மூலமாக பொறுமையுடன் அல்லாஹ்விடத்தை நாம் கேட்கணும். அப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டா இவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தன்னந்தனியான ஒரு மிகப்பெரிய மகத்துவமிக்க ஒரு அருளை கொண்டு வந்துடுறான்.
அந்த அருள் எப்படி இவர்களுக்கு கிடைக்கும்? சக்கீனத்தின் மூலமாக. அந்த சக்கீனத் எதன் மூலமாக கிடைக்கும்? அமல் செய்வதன் மூலமாக. எனவே இந்த சக்கீனத் என்பது ஒரு நாட்டுக்கு நாடு, வீட்டுக்கு வீடு, பிள்ளைக்கு பிள்ளை, மனிதனுக்கு மனிதன், நண்பனுக்கு நண்பன், இவைகளை எதிரிகளாக ஆக்கிக் கொள்வதன் மூலமாக நாம் அடைய முடியாது. ஒன்றுபட்டு உண்டு வாழ்வோம் என்ற நிலை நமக்கு ஏற்படணும். ஒரு நாட்டில் பலம் அதிகமாக இருக்குது, அது போய் சீண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. உனக்கு பலம் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் பொருளாதார ரீதியில் நேர்மையாக இருந்தால் நல்லது செய்யணும். அபகரிச்சுட்டு கொள்ளையடிச்சிட்டு அடுத்த நாடுகளை எல்லாம் சுருட்டிக்கிட்டு அந்த மக்களை தீக்கரையாக்கி ரத்த வெறி பிடிச்சி காட்டேரி மாதிரி ரத்தத்தை குடிச்சு போட்டு நாங்கள் விரிவானவர்கள் வல்லரசுகள் என்று ஒரு மனிதர்கள் வாழ்விலேயும் சரி தாழ்விலேயும் சரி நாட்டை பிடிப்பதிலும் சரி அவர்கள் நடந்து கொள்வார்களே ஆனால் அவர்களுக்கு சக்கீனத் என்பது கிடைக்காது, உள்ள அமைதி கிடைக்காது. எப்போ பார்த்தாலும் பீதி, எப்போ பார்த்தாலும் கஷ்டம், எப்போ பார்த்தாலும் உறக்கமின்மை, எப்போ பார்த்தாலும் மனைவி மக்களை கொஞ்சி விளையாட முடிவதில்லை, எப்பொழுது பார்த்தாலும் நெருப்பை கொண்டும் நிலைகளை கொண்டும் அவனுடைய நிலை எல்லாமே சத்தியத்தின் கீழ் வாழும் வாழணும். அப்படி வாழலைன்னு சொன்னால் நிச்சயமாக மானுட சமூகம் வீணானதாக, பொருளிக்குரியதாக, பொருளியை ஏற்படுத்துவதற்குரியதாக ஆகிவிடும். எனவே நாம் சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் வாழ அருள்பாலிக்குகின்ற இஸ்லாத்தில் சகீனத் எங்கே, அங்கே அல்லாஹ் ரசூலுடைய உதவி இருக்கு என்பதை தேடி ஆய்வு பண்ணி அந்த சக்கீனத்தை அடைவதற்குண்டான நிலை அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப், மனம் ததும்பாமல் அமைதியுடன் இருந்து அந்த அமைதியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் ஆக்கிக்கொள்வோமேயானால் அவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். வல்ல ரஹ்மான் நமக்கு அருள் பாலிப்பானாக. நாம் சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் வாழ்வதற்குண்டான ஒரு அருள் பாக்கியத்தை நாம் அடைவதற்குண்டான மகாபெரிய நல்லருளை பெற்றுக்கொள்வோமாக. நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த சிறிய பெரிய பாவங்களை மன்னித்து சக்கீனத்தை நமக்கு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அருள் பாக்கியத்தை நிம்மதியை கொண்டு அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. நம்முடைய மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பாவம், சமூகம், முழு மனிதர்களுடைய நிலைகள் அனைவருக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்து நம்மை சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் பாதங்களை ஸ்தலப்படுத்தி நம்மை உயர்வானவர்களாக சக்கீனத்தை பெற்று சக்கீனத்துடையவர்களாகவே அல்லாஹ் நமக்கு ஆக்க அருள் பாலிக்கட்டும். வாஹிர் தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.